எல்லாரும் கேளுங்க கேளுங்க. நூறு ரூபாய் இல்லைங்க, நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூறு. நீங்க எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. பேர்லாம் வேணாம், காசு மட்டும் கொடுங்க. முந்நூறு ரூபாய் இந்தாங்க.
இங்கே வாங்க, முந்நூறுரூவா.
ஆமா வாங்க. அதை கேளுங்க.
அண்ணா
ஐம்பது ரூபாய், பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது. நீங்க நீங்க எடுங்க.
அர்லாந்து அர்லாந்து
அயர்லாந்து நூத்தி இருபது. கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது ரூபா எடுங்க. அடிங்க. இப்போ வியாபாரி வந்தா
இங்கே வாங்க,
நூறு ரூபாய் இல்லைங்க. நூறு ரூபா, நூ நூறு ரூபா, நூறு ரூபா நீங்களே எடுத்துக்கிறீங்க.
இதையும் வாங்கிட்டு போங்க.
இரநூ முந்நூற்றி எண்பது. இந்த வாரம் தான் எழுதிக்கணும். நீங்க இதை வச்சுக்கிறீங்க, நான் வாங்கிக்கிறேன். கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு ரூபா நீங்க எடுங்க. மூணு ஏழை தான் போட்டுருக்கோமா முன்னாடி?
இந்தாங்க காசை ஃபஸ்ட்டு
ஆமா,
இது யாரு?
இது
இந்த
அது வந்து
முந்நூறுரூவா முந்நூறுரூவா.
அந்த சரி சரி கொண்டாங்க, இதே கொண்டாங்க.
முந்நூறுரூவா.
ஆயிரம் ரூபா வந்துருக்கு. ஆ கேளுங்க. நூறு ரூபாய் இல்லைங்க, நூறு ரூபா. நூத்தி பத்து யார் கேட்டது? நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது. நீங்க கேக்குறீங்களா? நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது எடுங்க நீங்க. நூத்தி நாற்பது நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூறு, இருநூறு.
கருணா அண்ணன், கருணா அண்ணன் போடுங்க.
யாரு அண்ணா நீங்க தானே? உங்க பேர் என்னண்ணே? முன்னாடி நம்மளே எழுதுவோம்.
சதீஷ்
ஆ கேளுங்க. நான் எடுத்துங்க.
நல்ல
அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, அமெரிக்காக்காரன் தான் சாப்பிடணும். கேளுங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி நீங்க எடுங்க. இருநூத்தி தொண்ணூறு ரூபா.
இந்தா சிவா.
சிவா தானே? ம் சிவா. ஆ அப்படியே இருக்கட்டும். இரநூறுவா கேளுங்க. இரநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது. கம்பெனிக்கு எடுத்து போடுங்க, நான் எடுத்து வித்துக்கிறேன் அப்புறமா. கேளுங்க. முந்நூறு ரூபாய், முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது. நீங்க எடுங்க.
கேளுங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறுரூவா, நானூறுரூவா. நீ எடுங்க. பேர சொல்லுங்க அண்ணே. எல்லாமே நல்லா சீட்டெல்லாம் வராது. இதெல்லாம் வித்துருவா. கேளுங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி எண்பது ரூபா, தொண்ணூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது, எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா. அப்படி இருக்காது.
ஒடியா செங்கன, ஒடியா செங்கன. என்ன வந்துச்சு? எல்லாம் ஒட்டிக்கு நிக்கிற.
கணவன் சேர்த்து போட்டுருமா?
ஆ போடுங்க.
கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா பேச சொல்லுவாங்க.
ஏய் காணா மீன்
நீ நாளை கொத்துற, நீ பயப்படாத, நீ ஏன் பயப்படுற? நான் இருக்கிற நீ பயப்படாத.
நாம் இருக்க பயம் என்பது இருக்கிற வரையும் பயப்படக்கூடாது.
ஆமா கேளுங்க, நானூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது ரூபா, நானூத்தி எண்பது ரூபா, நானூத்தி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது அக்கா. ஏன் சொல்லுவாங்க அக்கா? ஐநூத்தி ஐம்பது ஜாயிரம் சார். என்ன மச்சான்
அதான் அவர் மந்திரம் சொல்லுமே வச்சுக்கோங்க, ஆயிரத்தி முந்நூறு. எது கொட்டாலும் எதை கொட்டாலும் ஆயிரத்தி முந்நூறு நீங்கள் தான்.
மாத்தக்கூடாதுங்க. ஏ ரெண்டா பாரு, இருக்கு நிப்பாட்டிடுவோம், நிப்பாட்டிடுவோம், எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவோம். நம்மளும் மந்திர சொல்ல போட்டு வேண்டியதானே.
ம்.
கேளுங்க, அறநூறுவா இல்லைங்க, அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது ரூபா, அறுநூத்தி எழுபது, எழுநூறுவா. அப்போ வாங்க போய் எதில் கொட்ட நம்ம வாயில கொட்டி வைக்குவா.
இங்க கொண்டா கொண்டா.
அப்போ நம்ம சில்லறெல்லாம் பகுதியாக வரல. இன்னும் ரெண்டா பாருங்க. ஆமா, ஆ
இல்லையா?
எல்லாம் ஐநூறு தான் இருக்கு. கேளுங்க, எண்ணூறுவா இல்லைங்க, எண்ணூறுரூவா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஆயிரம் ரூபா நீங்க எடுங்க பாய். வேற சொல்லுங்க, பையன் பிடிக்க. வேற என்ன? ஜாயிர் ஹுசேன் ஏற்கனவே இருக்காப்ல போடுங்க மச்சான். இந்த ரெண்டா பாருங்க, ரெண்டா பாருங்க, சீத்தையெல்லாம் இருக்காது. கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபாய் இல்லைங்க, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி நூறுரூவா. பண்ணிடுறேண்ணே, பண்ணிடுறேன்னா ஒரு மருமகன் வாங்க. அந்த பாருங்க, ரெண்டா பாருங்க. கேளுங்க, நானூறுரூவா இல்லைங்க, நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, தொண்ணூறு, ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி எண்பது. அமீர் தான். இந்த மீனை பாருங்க. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது ரூபா.
நானூறு.
பாலு தானே, நானூற்றி ரூபா பாலு. எங்க நாளை காணா. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா தம்பி, முப்பது, நாற்பது, இருநூத்தி நாற்பது ரூபா, இருநூத்தி நாற்பது பேர் சொல்லுங்கண்ணே.
இரநூத்தம்பது ரூபா.
ஆ ராஜேந்திரன் இருநூத்தி நாற்பது.
பத்து கிலோ எடுத்து கொடுத்துருங்க. கேளுங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது. ஜேஜிபி நம்ம தான், நம்ம ஆப்ரேட்டர்
புதுப்பா அது
எழுதுங்க மச்சான். வேணாம். கேளுங்க, நூறு ரூபாய்ங்க, நூறு ரூபா, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது. ராஜேந்திரன். கேளுங்க, எண்ணூறு ரூபாய்ங்க, எண்ணூறு ரூபா, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி இருபது, எண்ணூற்றி முப்பது, எண்ணூற்றி நாற்பது, எண்ணூற்றி ஐம்பது, எண்ணூற்றி அறுபது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம் ரூபா பாலு, தொள்ளாயிரம் ரூபா பாலு.
முந்நூறுவா, இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா. நீங்க கேளுங்க, ஆயிரத்தி நானூறு ரூபா. இப்பதான் நாலு நண்டை போட்டு கேட்கறியா? ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இதே கேட்க மாட்டீங்க. நாலு நாளா போடணுமா? நாலு நண்டை எடுத்து போனாரு இப்ப ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் அவரு. நான் கொடுத்து விட்றேங்க அம்மா, நீங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை எனக்கு. சாத்தையா நிக்கிறீங்களா? சாத்தையா சாத்தையா நண்டு பெரிய நண்டு.
கேளுங்க, நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி யார் கேட்டாலும் கொடுத்துருவேன். யார் வேணாலும் எனக்கு தெரியுற மாதிரி கேளுங்க. நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து ரூபா. சிவப்பு சட்டை
நேரா நூறு.
நான் எழுதுற காசு கொடுத்துருங்க. அறுநூத்தி இருபதா?
எழுபது இருபதா?
இருபது. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது ரூபா ராமநாதன். அவ்வளவுதான் எனக்கு.
நல்லா அடே, இதுவே நூத்தம்பது ரூபாய் கேட்கறாங்க. அது தெரியுதா இல்லையா உனக்கு? அது நான் கேட்கிற மட்டும் பதில் சொல்லு. இந்த நண்டுக்காக அதுவே நூறு இரநூறுவாய்க்கு ரெண்டு நல்ல நண்டு இரநூறுவா இரநூறுவாய்னா வாங்கிக்க. நூ நூத்தி எண்பது அப்படின்னு சொல்லி இந்த நண்டு நூத்தம்பது ரூபாய் கிடையாது. ஆ கேளுங்க, நானூறுரூவா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி பத்து, நானூறுரூவா. இதையும் குறைக்கலாம், திருப்பி தான் விடுவேன். நீங்களாம் மீன் வாங்க வந்தாலும் மாதிரி தெரியல. காலையில் எதுவும் வராது. நீ அள்ளிட்டு போய் மீன் சிலை போட்டு எல்லாத்தையும் நண்டு கிண்டு இங்க வராது. காலையில இப்படி நின்னா இந்த நார்மலா மீனா இப்பதான் வருது வலை மீன். நானூறுரூவா சொன்ன பத்தாம்.
கேளுங்க, நூற்றி இருபது ரூபாய்ங்க, நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. ஜேஜிபி எடுங்க, ஜேஜிபி.